வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. குருநாகல் வேகர பகுதியில் உள்ள எரிபொருள் நிலையத்தில் நேற்றிரவு 11 மணியளவில் ஏற்பட்ட தீப்பரவலில் 4 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் உள்ள எரிவாயு நிரப்பு மையம் ஒன்றில் இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிவாயு நிரப்பு மையத்திற்கு எரிவாயு கொள்கலன் ஊர்தியொன்று வாயுவை நிரப்பிக் கொண்டிருந்த வேளையில் ஏற்பட்ட கசிவின் காரணமாக அங்கு தீ பரவியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ தற்போது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா TikTok செயலி குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை அறிவித்துள்ளார். அவர் தனது அறிக்கையில், TikTok இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வந்திருக்கிறது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலி மூலம் வெளியிடப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபலம் அடைந்தவுடன் அதன் உள்நோக்கங்கள் மாறி பலர் தங்கள் சுயரூபத்தை தமிழ் சமூகத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலம்பெயர் தமிழ் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமில்லை, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். TikTok தளங்கள் எந்த காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை அந்த நோக்கங்களுக்காகவே செயற்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சட்டம் ஒழுங்கு மற்றும் மேலாதிக்கத்தை உறுதி செய்வதற்கு இலங்கை போலீசில் சாதகமான மாற்றம் அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவது தொடர்பில் இலங்கை போலீஸ் மீது குடிமக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அதனை பேணுவது போலீஸ் திணைக்களத்தின் பொறுப்பு என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்த விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாமில் நேற்று நடைபெற்ற 82வது அடிப்படை பயிற்சி பாடநெறியை நிறைவு செய்தோர் வெளியேறும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்து தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அதன்படி 25 மாவட்டங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி நிறைவடைந்துள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளும் தற்போது அச்சிடப்பட்டு வருவதாகவும் 10 மாவட்டங்களுக்கான அனைத்து வாக்குச்சீட்டுகளும் அச்சிடும் பணி ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பொலனறுவை, கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை, மொனராகலை, மாத்தளை, மட்டக்களப்பு மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணி தற்போது நிறைவடைந்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 20ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை 801 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 89 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரை தேர்தல் குறித்த ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளே இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரையான முறைப்பாடுகளில் 625 முறைப்பாடுகளுக்கான தீர்வுகள் கண்டறியப்பட்ட நிலையில் 176 முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மியன்மாரில் நில அதிர்வினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் எடுத்து செல்லும் வாகனங்கள் மீது அந்நாட்டு ராணுவ குழு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக அவ்வாறான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு ராணுவ குழுவுக்கும் கிளர்ச்சி குழுவுக்கும் இடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டது. எவ்வாறாயினும் அங்கு 14 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் அமலில் உள்ள சந்தர்ப்பத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இராணுவத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தங்களின் மீது காரணமின்றி தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே தாக்குதல் நடத்தியதாக மியன்மார் ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மியன்மாரில் ஏற்பட்ட நில அதிர்வினால் 3564 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 5000க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். 2025 உள்ளூர் கிரிக்கெட் தொடருக்காக இலங்கை கிரிக்கெட் சபை முதல் தர கிரிக்கெட் வீரர்கள் 45 பேருக்கு ஆண்டு ஒப்பந்தங்களை வழங்கியுள்ளது. நாட்டின் திறமையான வீரர்களை வலுப்படுத்தும் தொடர்ச்சியான திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் தேர்வு குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட தேர்வுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் பெற்ற வீரர்கள் A, B, C மற்றும் D என 4 பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தங்கள் மூலம் இலங்கை கிரிக்கெட் சபை உள்ளூர் வீரர்களின் திறன்களை மேம்படுத்தி எதிர்காலத்தில் சர்வதேச அரங்கில் சிறப்பாக செயற்படக்கூடிய வீரர்களை உருவாக்குவதை இலக்காக கொண்டுள்ளது.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டு தொகையை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டு வந்து 4 விமான பயணிகளை சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த 4 பயணிகளும் நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் 26, 28 மற்றும் 35 வயதான கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த 5,60,000 சிகரெட்டுகள் அடங்கிய 2800 சிகரெட் அட்டை பெட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் பெறுமதி 8 கோடி ரூபாய்க்கு மேல் என்றும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சிகரெட் தொகையுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் குறித்து சுங்க அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை வந்த இந்திய பிரதமர் மோடியின் விஜயம் இலங்கை கடலில் அத்துமீறி உள்நுழையும் இந்திய மீனவர்களை ஊக்கப்படுத்தும் விஜயமாக அமைந்துள்ளதாக யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் சம்மேளன தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கையிலே நின்ற சில நாட்கள், அந்த நாட்களிலே மிக மோசமாக இந்திய அத்துமீறிய இந்திய இழுவைப்படகுகள் மிகவும் அண்மையிலே எங்களை கரைக்கு அண்மையில் கிட்டத்தட்ட 250-300 மீட்டர் தொலைவில் வந்து தொழில் செய்து கொண்டு எங்களுடைய தொழிலாளர்களுடைய வலைகள் அதுகளை எல்லாத்தையும் அறுத்து நாசம் பண்ணிப்பட்டு போயிருக்கிறார்கள். நாங்கள் வருவோம், என்ன செய்ய முடியும் என்றொரு எண்ணப்பாட்டிலே வந்திருக்கிறார்கள். இந்த செயல்பாடானது எமது நாட்டின் இறைமையையும் சட்டத்தினையும் நீதியினையும் உதாசீனப்படுத்துவதாக தென்படுகின்றது. எமது கடல் எல்லை பரப்பானது கடல் எல்லை எமது கையிலிருந்து மீறுமாக இருந்தால் நாங்கள் கடல் தொழில், வடபகுதி கடற்தொழில் சமூகமாகிய நாங்கள் அனைவரும் ஒரு பாரிய ஒரு போராட்டத்தில் இறங்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை எமது அரசாங்கத்துக்கும் இந்திய தரப்பினருக்கும் சொல்லி வைக்க விரும்புகின்றோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி நித்தியவட்டை பகுதியில் பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியதால் சீவல் தொழிலாளி ஒருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் குறித்த நபர் கருத்து தெரிவிக்கையில்,
போலீஸ் யூனிஃபார்மோடையும் சிவில் சும்மா எங்களை ஜீன்ஸ் ஷர்ட்டு போடுற மாதிரி ரெண்டு பேர் மோட்டர் சைக்கிள் இருந்தவர்களை தூக்கினவ. அப்போ நான் போய் கூப்பிட்டு கொண்டு போனேன். போன பொழுது தாங்கள் கூப்பிட்டதால என்ன உருக்கிச்சினான். நேரம் பிந்திட்டு நான் சொன்னேன், நேரம் இருக்குது, இப்போ 5:40 ஆச்சு, 5:50 மட்டும் வச்சு கதைச்சினோம். போன உடனே மோட்டர் சைக்கிளால் வந்ததுக்கு முன்னம் ரெண்டு கைகளையும் பிடிச்சினோம். லைட்டை போட்டினோம், அடிச்சினோம் கன்னத்தில். எல்லாம் குடிதான் முழு குடியும். நான் ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டது தான் வாயை பொத்தி அடிச்சினோம். முன்னுக்கு நின்ற ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சினோம். சல்லை எதிர்பக்கம் எல்லாம் நின்ற 8 பேர் நின்ற இடத்த 6 பேர் இடிச்சினோம் பின்னால் மாறி மாறி. பாஸ்கரன் என்பவர் சொல்லித்தான் எனக்கு அடித்தது. திரும்பவும் அவர் அந்த குப்பையில் இருந்த தடியை முறித்து கொடுத்தார். காலில் கையில் இது எந்த சீவும் நார், அந்த நார் இதால் தான் களத்தில்
எல்லாம் அவற்ற தொழில்கள் அப்போ இதுகளாலே அடிச்சது.
கொழுவி போட்டு அடித்தவர். அப்போ நான் திரும்பி இல்லாத களத்தில் கொழுவி போட்டு இப்படி முறுக்கினால் அங்கங்கே போகாது, முடத்தெல்லாம் நிற்கும். வரையா பாருங்க. பாஸ்கரன் சொல்லித்தான் திரும்பவும் சொன்னார், அடி அடி என்று.
பூநகரி பிரதேச சபைக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகள் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏனைய கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகள் சட்ட சிக்கல் நிலவுகின்ற நிலையில் பூநகரி பிரதேச சபைக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகள் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. பூநகரி பிரதேச சபையில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க 531 பேர் தகுதி பெற்றுள்ளனர். தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் செயற்பாடுகள் குறித்து கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சாரதி பயிற்சி பாடசாலை நிர்வாகிகளுக்கு செயலமர்வு ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த செயலமர்வானது கிளிநொச்சி மாவட்ட செயலக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள பரீட்சை மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது.
தான் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் போட்டு இருக்கிறோம். என்னென்னா இப்போ கொஞ்சம் கடந்த காலங்களில் 2-3 லீவு நாள் வந்தபடியால் எங்களுக்கு சரியாக இதை கோஆர்டினேட் பண்ணி கொள்ள எல்லாம் போச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் இதை பணிப்பாளர் டாக்டர் அரோஷா அவர்கள் தான் இதில் தலைமை இந்த சொற்பொழிவு. நாளைக்கு சில நேரம் 8 பேராக இருக்கலாம், சராசரி எடுத்தால் அப்படி 8 பேராக. சில நாட்களில் 14 பேர் வீதி விபத்தில் அழிகிற அப்படி இதுகள் நாங்கள் காண்றோம். அதனால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அல்லது பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த நாட்டில் உருவெடுத்திருக்கு.
மடு பிரதேச மக்களின் நீண்டகால கோரிக்கையான மன்னார் நகருக்கான நேரடி இருவழி பொது போக்குவரத்து சேவை தொடர்பாக உரிய முறையில் இல்லாமை குறித்து மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் குறித்த கிராம அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து மன்னாரில் நேற்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்தனர். மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் நடராஜா தேவகிருஷ்ணன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த ஊடக சந்திப்பில் மடு பிரதேச மக்களின் நீண்டகால கோரிக்கையான போக்குவரத்து குறித்து கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடராஜா தேவகிருஷ்ணன், மக்கள் திட்ட ஒன்றியத்தின் பொது செயலாளர். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய கிராமிய மட்டத்தினுடைய கிராமிய சூழலியல் விவசாய இயக்கம் உருவாக்கி அதனூடாக மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் செயல்பாடுகளை துரிதப்படுத்துவதற்காக நாங்கள் ஒரு சம்மேளனம் மாதிரித்தான் மக்கள் திட்ட ஒன்றியத்தை நாங்கள் மாகாண ரீதியாக உருவாக்கி இருக்கிறோம். ஏனென்றால் கிராமிய மட்டத்தினுடைய மக்களுடைய பிரச்சனைகள் வெளிக்கொண்டு வரப்படுவதில்லை. எனவே அதை மாகாண மட்டத்தில் கொண்டு செல்வதற்கான ஒரு நெட்வொர்க்காக அதை உருவாக்கி இருக்கிறோம் மக்கள் திட்ட ஒன்றியம். ஏனென்றால் எங்களுக்கு கவலை, ஒரு சிடிபி பஸ்ஸை போடுறதுக்கு இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற இந்த பொது போக்குவரத்து செய்கிறதுக்கான ஒரு தெளிவான இவர்கள் அமைச்சராக 5 கேபினட் மந்திரியாக இருந்த காலத்தில் கூட இதை செய்யலை. செல்வம் அடைக்கலநாதன் ஒரு கட்சி தலைவர், ஒரு பழுத்த அரசியல்வாதி, அவர் கூட இந்த விஷயத்தை வடிவாக செய்யலைன்றது எங்களுக்கு கவலை. இந்த முறை இனிமேல் இப்போ வந்திருக்கிற புது அரசாங்கம் அவர்கள் இன்றைக்கு மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு வந்திருக்கிறார்கள். தாங்கள் ஊழல்களை எல்லா மக்களையும் செய்ய போகிறாண்டு இவர்களும் என்ன செய்ய போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியலை. இந்த தேர்தலுக்கு பின்பு இன்றைக்கு 3 MP இருக்கிறாங்க. அபிவிருத்தி குழு தலைவர் MPP என்ற முக்கியமான உபாலி அவர்கள் அதை விட இருக்கிறார்கள். இவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனையை வெகு விரைவில் தீர்க்க வேண்டும். இந்த தேர்தலில் இவர்கள் தீர்க்கப்படாவிட்டால் மக்கள் திட்ட ஒன்றியம் எங்களுடைய விவசாய அமைப்புகள் இனி இவர்களுடைய வாக்குகளில் சேதம் விளைவிக்கிற வேலைகளை செய்வோம் என்றதை உறுதியாக கூறிக்கொள்வோம்.
கிளிநொச்சி மேற்கு பிரிவு உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் நேற்றைய தினம் ஈடுபட்டுள்ளனர். கிளிநொச்சி மேற்கு பிரிவு நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய உத்தியோகத்தர் ஒருவர் கடந்த 3ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய உயிரிழப்புக்கு காரணம் குறித்த பிரிவின் பொறியியலாளர் தான் காரணம் என தெரிவித்து சில சமூக வலைதளங்களிலும் இணையதளங்களிலும் செய்திகள் வெளிவந்தன. குறித்த சம்பவம் உண்மைக்கு புறம்பானது எனவும் திணைக்களத்தை அவமதிக்கும் செயல் என தெரிவித்து உத்தியோகத்தர்கள் நுழைவாயிலை மூடி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சோசலிச சமத்துவ கட்சியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் YMCA மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. கட்சியின் இளைஞர் அணி செயலாளர் மகாலிங்கம் டிலக்ஷன் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சமன் குணதாச, யாழ் மாவட்ட அமைப்பாளர் பரமு திருஞான சம்பந்தர், கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை, தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு போகக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு கிடைக்காது என்றவர்கள் இன்று சர்வதேசத்துக்கு நாட்டை அரசாங்கம் காட்டிக் கொடுப்பதாக குற்றஞ்சாட்டுகிறார்கள். ஆனால் சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளோம் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை பண்டுவஸ் நுவர பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அமெரிக்க தூதுவர் யூலி சங் ஆகியோருக்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கலந்துரையாடல் குறித்து அமெரிக்க தூதுவர் யூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, அமெரிக்காவுடன் இலங்கையின் வர்த்தக உறவை சமநிலைப்படுத்துவது தொடர்பாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் பயனுள்ள கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது என பதிவிட்டுள்ளார். தாய்லாந்திலிருந்து இலங்கை நோக்கி வந்த விமானத்தில் முதியவர் ஒருவரின் பையிலிருந்து பணத்தை திருடிய 2 சீன பிரஜைகள் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் நேற்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை மற்றும் அமெரிக்க இரட்டை குடியுரிமை பெற்று 71 வயதுடைய முதியவர் ஒருவரின் பையிலிருந்தே இவ்வாறு பணம் திருடப்பட்டுள்ளது. இந்த முதியவர் ராகம பிரதேசத்தில் உள்ள தனது உறவினர்களை பார்ப்பதற்காக தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது அதே விமானத்தில் பயணித்து சீன பிரஜைகள் இருவர் முதியவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவரது பையிலிருந்து 60,000 ரூபாய் இலங்கை பணம் மற்றும் $2,000 திருடியுள்ளனர். தனது பையிலிருந்த பணம் திருடப்பட்டதை அறிந்து கொண்ட முதியவர் இது தொடர்பில் உடனடியாக விமானத்தில் இருந்த பணியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியதை அடுத்து விமான நிலைய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்களான சீன பிரஜைகள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் நமது top-24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.